ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மதுரை தமுக்கத்தில் நடக்கிற தொழில் வர்த்தக பொருட்காட்சியில் என்னென்ன கடைகள்லாம் இருக்குன்னு நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். உள்ள என்ட்ரி ஆனோடனே பார்த்தீங்கன்னா லக்கி ட்ராக்கு கூப்பன் தராங்க. அதை ஃபில் பண்ணி போட்டிங்கன்னா நமக்கு ஒவ்வொரு நாளும் அஞ்சு ப்ரைஸ் இருக்குது. யார் வேணுமாலும் ஃபில் பண்ணிக்கலாம். மதுரை ஆனந்தாலேருந்து ஸ்டால் போட்டிருந்தாங்க. அவங்க நிறைய கேட்டகரிஸில் நிறைய ப்ராடக்ட் போட்டிருந்தாங்க. எல்லா வீட்டுக்கு தேவையான எல்லா கலெக்ஷன்ஸும் இருந்துச்சு. Cooker, hot box, flask, mixie, கிரைண்டர்னு அத்தனை வீட்டுக்கு தேவையான பொருட்கள் அனைத்தும் நிறைய ஆஃபர்லேயும் போட்டிருந்தாங்க. நல்லா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. கேஸ் ஸ்டவ்லேயே அத்தனை வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. அட்சய திருதியை முன்னிட்டு தங்கமயில் ஜுவல்லர்ஸில் நிறைய ஆஃபர்ஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. பக்கத்து கடையில் குக்கரு, மிக்சி, எலக்ட்ரிக் டாய்ஸ்லாம் நிறையா டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. இந்த சைடு கடையில் பார்த்தீங்கன்னா கண்ணாடி டம்ளர், டீ வடிகட்டி, காய்கறி கட் பண்ணுறது, நிறைய க கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. வீட்டுக்கு தேவையான பொருட்கள். இவங்க வந்து வாட்டர் பியூரிஃபையர்ஸை பற்றி நல்லா டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பொருட்காட்சியில் நிறைய ரியல் எஸ்டேட் ஓனர்ஸ் வந்து போட்டிருந்தாங்க ஸ்டால்ஸு. தேனி ஆனந்தத்துலேருந்து நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருந்தாங்க. நைட்டிஸு, சுடிதாரு, சின்ன பிள்ளைங்க ட்ரெஸ்ஸு, சாரீஸ்னு அவ்வளோ இருந்துச்சு. பக்கத்துலேயே ரொம்ப அழகான ஒரு ஃபர்னிச்சர் ஸ்டாலும் இருந்துச்சு. நிறைய ஃபர்னிச்சர் அழகழகாக இருந்துச்சு. அங்கே அதில் இருந்த ஒரு ஊஞ்சல் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. டைனிங் டேபிள் வச்சுருந்தாங்க. ஈகல்லாம் அவங்களோட ப்ராடக்ட்டை வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. நிறைய சாரீஸ் கலெக்ஷன்ஸ்லாம் ஒருத்தவங்க வெளியே போட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு பக்கத்து கடை வந்து ஒரு பில்டர் ஸ்டால் போட்டிருந்தாங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அனில் சேமியா அவங்களோட டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் சேமியாஸ் வச்சுருந்தாங்க. மதுரை மீனாட்சி அப்பளம் இருந்துச்சு. அவங்க ஊறுகாய், தொக்கு வகையெல்லாம் நிறையா டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மரச்செக்கு நல்லெண்ணெய், கடலெண்ணெய்லாம் டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. இவங்களும் வந்து ஒரு ரியல் எஸ்டேட்காரவங்க தான். அவங்களும் ஸ்டால் போட்டிருக்காங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா சோபாவில் வந்து லெதரில் பண்ண சோபா இருந்துச்சு, டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. இந்த கடையில் travel bags, hand bags, school bag, lunch பேக்குன்னு நிறையா பேக்கு கலெக்ஷன்ஸ் வந்து நிறையா வச்சுருந்தாங்க. ஹோம்மேட் சாக்லேட்லாம் கொண்டு வந்திருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, பக்கத்து கடையில் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாமே வச்சுருந்தாங்க. முறுக்கு, மிச்சரு, காராச்சேவுன்னு நிறையா இருந்துச்சு. பக்கத்தில் வந்து பெருங்காய கடைக்காரவங்க வந்து ஸ்டால் போட்டிருந்தாங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா லிங்கா கெமிக்கல்ஸ், அவங்க நிறைய நம்ம வீட்டு தோட்டத்துக்கு தேவையான உரங்கள், மருந்துகள்லாம் வச்சுருந்தாங்க. மாடி தோட்டத்துக்கு தேவையான எல்லா ஐட்டமும் இவங்கக்கிட்ட இருந்துச்சு. இதுக்கு பக்கத்து கடை பார்த்தீங்கன்னா ஒரு டைமண்ட் ஜுவல்லரி கடை வச்சுருந்தாங்க. டைமண்ட்ஸை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக இந்த ஸ்டால் போட்டிருந்தாங்க. அதுக்கு பக்கத்து கடையில் பார்த்தீங்கன்னா கதவுகள் மாடலுக்கு வச்சுருந்தாங்க நிறைய. அது அடுத்தடுத்து ரெண்டு கம்ப்யூட்டர் சாம்பிராணி கடை இருந்துச்சு. கம்ப்யூட்டர் சாம்பிராணி பொருத்தி வச்சுருந்தாங்க. நல்லா மணமாக இருந்துச்சு. அதுக்கு பக்கத்தில் வந்து புல்லட் மிக்சி வச்சுருந்தாரு இந்த அண்ணன். எல்லா ஸ்பைசஸையும் போட்டு அரைச்ச காமிச்சார். நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிச்சு இந்த மிக்சி. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இமிட்டேஷன் ஜுவல்லர்ஸ் வச்சுருந்தாங்க. அவங்க நிறைய லாங் செயின், பேங்கிள்ஸு, இயரிங்ஸுன்னு நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு இவங்கக்கிட்ட.
பக்கத்து ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா மயில் மார்க் அரிசிகள் வந்து ஸ்டால் போட்டிருந்தாங்க. அவங்க நிறைய அரிசி வகைகள் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அனுஜ் டைல்ஸ் நல்லா பெரிய ஸ்டாலாக பிடிச்சி போட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரே டைலாக வர்ற மாதிரி நிறைய டைல்ஸ் இருந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புத்தா டைல்ஸ் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு பர்சனலாக வந்து அந்த டைல்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நீங்களும் வந்தீங்கன்னா ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா மாடியில் தரையில் அடிக்கிற பெயிண்ட் வச்சுருந்தாங்க.
பக்கத்து பார்க்கலாம்.
இந்த பெயிண்ட் அடித்தா தரையை வந்து நல்லா கூலிங்காக இருக்கும், வீட்டுக்குள்ளே ஹீட் இறங்காதுன்னு சொன்னாங்க. அதுக்கு பக்கத்து கடையில் பார்த்தீங்கன்னா சாரீஸ் கலெக்ஷன் ரொம்ப அழகாக இருந்துச்சு. சாரீலாம் ரொம்ப விலை கம்மியானதாக இருந்துச்சு, ரொம்ப அழகழகாக இருந்துச்சு. இந்த ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே சில்க் சாரீஸ் வச்சுருந்தாங்க. அது போக வெள்ளியில் செய்யப்பட்ட கொலுசுகள், விளக்குகள், குங்குமச்சிமிழ்னு ஏகப்பட்ட ஐட்டம் வெள்ளி கலெக்ஷன்ஸும் இருந்துச்சு. வெள்ளிலே பார்த்தீங்கன்னா கோல்டு பிளேட்டட் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. எனக்கு ஒரு சாரியுமே டிஸ்பிளே பண்ணி காமிச்சாங்க. கலர் ரொம்ப அழகாக அட்ராக்டிவாக இருந்துச்சு. இந்த ஜுவல்ஸ் வந்து வெள்ளிலே வந்து கோல்டு பிளேட்டட் ஜுவல்ஸ்ன்னு சொன்னாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. பக்கத்தில் ஒரு சின்ன சைக்கிள் கடை இருந்துச்சு. அதுக்கு பக்கத்தில் ஆக்சிஸ் பேங்க்கு அவங்க சர்வீஸ்க்காண்டி ஒரு ஸ்டால் போட்டிருந்தாங்க. இந்த கடையில் பேக்கிங் மெட்டீரியல்ஸ் வந்து விதவிதமாக வச்சுருந்தாங்க. நமக்கு எந்த வெரைட்டிஸ் வேணுமோ சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கலர் அட்ராக்டிவாக இருந்துச்சு. ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் விதவிதமான ஸ்டைலில் வச்சுருந்தாங்க. ஸ்டாலில் வாஷிங் மிஷின், ஏசி கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. அதுக்கு பக்கத்து ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா தரை துடைக்கிற மாப்பு, அப்புறம் ஏர் கூலர்லாம் வச்சுருந்தாங்க. இந்த கடையில் கொஞ்சம் வித்தியாசமான கலெக்ஷன் இருந்துச்சு. கதவுக்கான கைப்பிடிகள், அந்த காலத்து மாடல்லேருந்து நிறைய மாடல் கைப்பிடிகள் வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக அட்ராக்டிவாக இருந்துச்சு. பக்கத்து கடையில் பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயிலும் லிப் பாமும் வச்சுருந்தாங்க. அடுத்த ஸ்டால் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. வீட்டுக்கு தேவையான மிக்சி, கிரைண்டர்னு நிறையா கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. இந்த ஸ்டாலில் ரொம்ப கலர்ஸ்லாம் நல்லா அட்ராக்டிவாக போட்டு அக்ரோ ப்ராடக்ட்ஸ்னு நிறையா கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நம்ம வீட்டு மாடி தோட்டத்துக்கு தேவையான அனைத்து வகையான செடிகளும், விதைகள், உரங்கள், க்ரோ பேக்ஸ்ன்னு நிறையா கலெக்ஷன்ஸ் இந்த கடையில் இருந்துச்சு. கடையில் பார்த்தீங்கன்னா நிறைய கூல்ட்ரிங்க்ஸ் எசன்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. சிப்ஸ் ஐட்டம்ஸ்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. அடுத்த ஸ்டால் பார்த்தீங்கன்னா கோட்டாக் கம்பெனி அவங்களோட சர்வீஸ்க்காண்டி ஒரு ஸ்டால் பிடிச்சிருந்தாங்க. பக்கத்தில் ஒரு சாம்பிராணி கம்பெனி இருந்துச்சு. மயில் மார்க் சாம்பிராணி கம்பெனி இருந்துச்சு. அதுக்கு பக்கத்துலையுமே வந்து ஒரு ரியல் எஸ்டேட்காரவங்க வந்து ஸ்டால் பிடிச்சிருந்தாங்க. இந்த சைடு ஒரு அண்ணா சின்ன பிள்ளைகளுக்கான விளையாட்டு ஜாமான்கள்லாம் நிறையா வச்சுருந்தாரு. ஸ்பைடர் மேன்லாம் செவத்தில் தூக்கி போட்டால் அப்படியே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இந்த அண்ணன் வந்து கையில் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் பிளெண்டர் வச்சுருந்தாரு. ரொம்ப கம்மியான ரேட்டாக தான் இருந்துச்சு. அடுத்த ஸ்டாலில் வந்து சுடிதார் கலெக்ஷன்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. ஸ்டாலில் மரக்கட்டில், மெத்தை, தலையாணின்னு ரொம்ப நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. அடுத்தடுத்து ரெண்டு ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா ரெடிமேட் சுவர் இருந்துச்சு. அதே போல் கூரை கலர் கலர் ஓடுகள் வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்லா டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைனும் பண்ணாங்க. அடுத்ததாக நாகா பிராண்ட் அவங்களோட மாவு வகைகள் அனைத்தும் வச்சுருந்தாங்க. பாண்டியன் ஊறுகாய், நிறைய டைப்ஸ் ஆஃப் ஊறுகாவும் தொக்கு வகைகள், இட்லி பொடி வகையெல்லாம் வச்சுருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு மசாஜ் கடை இருந்துச்சு.
இந்த அண்ணா கடையில் பார்த்தீங்கன்னா நிறைய க்ளீனிங் ப்ராடக்ட்ஸ்லாம் வச்சுருந்தாரு. ஹிமாலயா பிராண்ட் அவங்களோட ஸ்டாலுமே போட்டிருந்தாங்க. எல்லா வெரைட்டிஸ் அவங்களோட ப்ராடக்ட் எல்லாமே டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. இந்த அண்ணா கடையில் மரச்செக்கு நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய்ன்னு எல்லா எண்ணெய் வகைகளும் வச்சுருந்தாங்க. கரை ஒட்டாத சட்டை கலெக்ஷன்ஸ் இந்த கடையில் நிறையா இருந்துச்சு. இந்த ஸ்டால் மட்கா குல்ஃபி வச்சுருந்தாங்க. செம கமகமன் மணந்துச்சு இந்த இடத்துல. இந்த ஸ்டால் வந்து இமிட்டேஷன் ஜுவல்லர்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. செயின், வளையல், தோடு எல்லா கலெக்ஷன்ஸுமே இவங்ககிட்ட ரொம்ப அழகாக சூப்பராக இருந்துச்சு. அடுத்த கடையில் வெயில் காலத்துக்கு ஏற்ற சுங்கடி சேலைகள், மதுரை மீனாட்சி சுங்கடி சாரீஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருந்தாங்க இந்த தடவை ஸ்டாலுக்கு. சாரீஸ்லாம் ரொம்ப அழகழகாக இருந்துச்சு. இந்த ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா முளை கட்டின தானியங்களை வச்சு கஞ்சி மிக்ஸ் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாத்துக்கும் சாம்பிளும் கொடுத்தாங்க. இந்த ஸ்டாலில் மாட்டில் நிறைய வகைகளும் தேனும் வச்சுருந்தாங்க. தேனில் கொம்பு தேன், வேப்பம்பூ தேன்லாம் வச்சுருந்தாங்க. சிறுதானிய அவல்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. அடுத்த ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மீன் கலெக்ஷன்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. மீன், மீனுக்கு தேவையான இரைகள் நிறையா டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. மீனெல்லாம் ரொம்ப ஆக்டிவாக சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. அங்கிட்டு இங்கிட்டுமா பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு. சிஸ்டர்ஸ் ரெண்டு பேருமே வந்து சோலார் பேனலை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அடுத்த கடை பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி கடை. நம்ம வீடு புதுசாக வீடு கட்டினோம்னா நிறைய கண்ணாடிகள் மாடல் மாடலாக வாங்கி வச்சுக்கலாம். அவங்கக்கிட்ட ரொம்ப அழகாக இருந்துச்சு. கலர் கலர் கண்ணாடியெலாம் வச்சுருந்தாங்க. அது போக லாக்கர்ஸ் வந்து நிறைய மாடல்ஸில் வச்சுருந்தாங்க. அடுத்த ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா ஊறுகாய் வகைகள் நிறையா இருந்துச்சு. போகம் அரிசி வந்து நிறைய டிஸ்பிளே பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அந்த அரிசியோட பெனிஃபிட்ஸை. இன்சூரன்ஸ் கம்பெனியுமே இந்த எக்ஸிபிஷனில் ஸ்டால் போட்டிருந்தாங்க. அடுத்த ஸ்டாலில் சிறுதானிய மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் வச்சாங்க. கஞ்சியுமே எல்லாத்துக்குமே சாம்பிளாக கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்ததாக வரதுமே ஒரு அரிசி கடை தான். அரிசியில் நிறையா வகை வச்சுருந்தாங்க. இதான் கூல்ட்ரிங்க் ஸ்டாலு. அதுக்கு பக்கத்தில் ஸ்பான்ஸ் கடை போட்டிருந்தாங்க. ஹாட் பேக் வச்சுருந்தாங்க. நல்லா ஒத்தடம் கொடுக்கறதுக்கு தகுந்த மாதிரி சைஸில் சூப்பராக கலர்ஸில் வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லை, தரையில் இருந்தே ஃபேனை துடைக்கிற மாதிரி ஒரு நீளமான டஸ்டர்லாம் வச்சு டிஸ்பிளே பண்ணி காமிச்சாங்க அந்த அண்ணா. இந்த சிஸ்டர் ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா டப்பர்வேர் கலெக்ஷன்ஸ் வந்து நிறையா இருந்துச்சு. லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இமிட்டேஷன் ஜுவல்லர்ஸ்லாம் நிறையா கலெக்ஷன்ஸ் இந்த கடையில் டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. அக்கா கடையில் ஜூஸ் ஐட்டமும் ஹோம்மேடு பிஸ்கட்டும் நிறையா இருந்துச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. அது சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு ஃப்ரீயாக ஒரு மெடிக்கல் கேம்பும் இதில் போட்டிருந்தாங்க. அடுத்ததாக ரெண்டு சிஸ்டர்ஸ் வந்து ஹோம்மேட் குக்கீஸ் வச்சு சேல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்ததாக பிடிஆர் காலேஜ் அவங்க சர்வீஸ்க்காண்டி அவங்க ஒரு ஸ்டால் போட்டிருந்தாங்க.
அடுத்து ஒரு அண்ணன் தரை துடைக்கிற மாப்புக்கு ஒரு ஸ்டால் போட்டிருந்தாங்க. அரேஞ்ச் பண்ணி தர கம்பெனியும் ஸ்டால் போட்டிருந்தாங்க இதில். அடுத்ததாக நமக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச காலிஃப்ளவர் பக்கோடா மசாலா ஐட்டமும் இங்கே விற்றாங்க. அதில் கம கமன்னு ஒரு நெய் கடையும் இருந்துச்சு. அதுக்கு பக்கத்து கடை என்னென்னு பார்த்தீங்கன்னா செயின் டாலர்லலாம் நம்ம இன்ஷியல் எழுதுவோம்ல, அந்த கடை ஒன்று இருந்துச்சு. இது வந்து பேக்கிங் மெட்டீரியல் ஸ்டாலுமே நிறைய ப்ராடக்ட் வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. நிறையா மாடல்ஸ் இருந்துச்சு. அட்சய திருதியை முன்னிட்டு ஒரு டைமண்ட் கடையும் இங்கே போட்டிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வெளியே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க ஐட்டம், ஹெர்பல் பேடு இதெல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த அண்ணா கடையில் நிறையா தேன் வகைகள் நிறையா இருந்துச்சு. இந்த அண்ணா கடையில் பார்த்தீங்கன்னா ஸ்கெட்சை ஊதி ஊதி படம் வரைகிற மாதிரி ஒரு புக்கு வச்சுருந்தாரு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்குமே ஒரு ஸ்கெட்சை வச்சு அந்த படம் எப்படி வரைகிறதுன்னு செஞ்சு காமிச்சார். ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாங்களுமே சின்ன பிள்ளையில இந்த மாதிரி வாங்கி விளாண்டுருக்கோம். இதுக்கு பக்கத்து கடை பார்த்தீங்கன்னா எலி விரட்டுறது, அப்புறம் கரப்பாம்பூச்சி பல்லி இதெல்லாம் பிடிக்கிறதுக்கு மருந்துன்னு சொல்லி நிறையா பாட்டில்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. இந்த அண்ணாவும் சின்ன பிள்ளைகளுக்குடைய விளையாட்டு ஜாமான் தான் நிறையா வச்சுருந்தாரு. அதில் ஒரு பந்து மாதிரி வச்சு அப்படியே மேலே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போகிற மாதிரி இருந்துச்சு. அதை டிஸ்பிளே பண்ணி காமிச்சாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. செடிகளுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஸ்ப்ரேயர் ஐட்டமும் இந்த கடையில் வச்சுருந்தாங்க. இதுலேருந்து வந்து ஃபுட் ஸ்டால் ஆரம்பமாயிருச்சு. பஞ்சு மிட்டாய், ஐஸ்கிரீமு, பப்ஸு அப்படின்னு பொருட்காட்சியில் என்னென்ன ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் இருக்குமோ இங்கேயும் அது இருந்துச்சு. அப்பளம் இருந்துச்சு. அப்புறம் உருளைக்கிழங்கு ஸ்ப்ரிங் ரோல் இருந்துச்சு. காலிஃப்ளவர் இருந்துச்சு. இவங்க வந்து நொங்கு சர்பத்தும் அப்புறம் பனை ஓலை ப்ராடக்ட்டும் வச்சுருந்தாங்க. கூல்ட்ரிங்க்ஸ் இருந்துச்சு. சிக்கன் பிரியாணியெல்லாம் கிடச்சிச்சு. நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து நிறையா வச்சுருந்தாங்க. அது போக அங்கேயே பார்த்தீங்கன்னா கரும்பு ஜூஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. பானிபூரி ஐட்டமும் இருந்துச்சு, பக்கோடா ஐட்டமும் இருந்துச்சு. ஃப்ரெஷ்ஷாக கரும்பு ஜூஸுமே அங்கே கடை ஐட்டம் முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா திரும்பி சின்ன பிள்ளைங்க விளாட்றதுக்கான ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சு. அதுலேயும் இந்த டாய் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த குச்சி எடுத்து இப்படி இப்படி செஞ்சோடனே அது ஒரு பறவை பறக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுலேயே நிறைய பறவைகள், அப்புறம் முகமுடிகள் எல்லாம் நல்லா பயமுறுத்துகிற மாதிரி முகமுடிகள்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. குழந்தைங்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு எல்லாமே. இந்த பறவைலாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் இங்கே ஒரு அண்ணா வாட்டர் பாட்டிலு, ஃப்ளாஸ்க்லாம் நிறையா டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. அடுத்த கடை பார்த்தீங்கன்னா சோலார் கடை வந்துடுது. அதுக்கு பக்கத்து கடை பார்த்தீங்கன்னா கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேயே எண்ணெய் பிழிஞ்சு எடுக்கிற மாதிரி மிஷின் வச்சுருந்தாங்க. அதுக்கு பக்கத்து கடை நம்ம கடை. கடையில் என்னெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேட் சோப்ஸ்லாம் நிறைய வெரைட்டிஸ் கிடைக்கும். குப்பைமேனி தைலம், வெப்பாலை தைலம், நாற்பத்தி ரெண்டு மூலிகைகள் போட்ட ஹெர்பல் ஹேர் ஆயில், குங்குமாதி தைலம், மஞ்சிஸ்டா தைலம்னு ஒரு அஞ்சு வகையான தைலம் கிடைக்கும். அதே போல் ஷாம்ப்லேயுமே வந்து ஒரு அஞ்சு வகையான ஷாம்பு இருக்குது. செம்பருத்தி பூ, ஆவாரம்பூ, கற்றாழை, ஆனியன், தேங்காய் பால்னு ஒரு அஞ்சு வகையான ஷாம்பு, குளியல் பொடி, நலங்கு மாவும் வச்சுருக்கோம். எல்லாமே நல்லா சூப்பராக இருக்கும். நீங்களும் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். நாப்கின், ஹெர்பல் நாப்கினும் நம்ம கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க ஸ்டாலை. இந்த ஹெர்பல் நாப்கின் வந்து லேடிஸ்க்கு ரொம்ப அவசியமான ஒன்று. நீங்களும் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். அடுத்த ஸ்டாலில் வீட்டிலேயே மாவு அரைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம வீட்டிலேயே வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு மாவு மிஷின் டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. கார்னர் ஸ்டாலில் வந்து புக் ஸ்டால் போட்டிருந்தாங்க. சின்ன பிள்ளைகளுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி நிறைய டிராயிங்ஸ் புக்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் இதில் டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க.
அகத்தியர் மூலிகை ஆய்வகத்தில் இருந்து அவங்களோட ப்ராடக்டெல்லாம் கொண்டு வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. இந்த சிஸ்டர் கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு மாடி தோட்டத்துக்கு தேவையான அழகான பூச்செடிகள், விதைகள், உரங்கள், க்ரோ பேக்குன்னு நம்ம மாடி தோட்டத்துக்கு தேவையான அத்தனை பொருட்களும் வச்சுருந்தாங்க. பூக்கள்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக அட்ராக்டிவாக இருந்துச்சு. இந்த பிரதர் கடையில் பார்த்தீங்கன்னா குல்ஃபியில் நிறையா ஃப்ளேவர்ஸ் வச்சுருந்தாரு. இந்த அண்ணா கடையில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தேவையான நோட் புக் கலெக்ஷன்ஸ் நிறையா இருந்துச்சு. எஸ்பிஐ பேங்க்குமே அவங்களோட சர்வீஸை ப்ரொவைட் பண்ணுறதுக்காண்டி ஒரு ஸ்டால் போட்டிருந்தாங்க. இந்த தொழில் வர்த்தக பொருட்காட்சி ஏப்ரல் மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் நடக்குது. தொடர்ந்து அஞ்சு நாட்கள் இந்த கண்காட்சி காலை பதினோரு மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி முடிக்க நடக்குது. நீங்களும் உங்களோட ஃபேமிலியோடு வந்து இந்த பொருட்காட்சியை பார்த்து உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுங்க. நன்றி, வணக்கம்.